ஏழாரம் திரவியத்தை பெரும்புலையன் கண்ணில் கண்டார். சந்தோஷம் கொண்டல்லவோ
கொண்டல்லவோ
பரிகாரம் ஏது செய்வார்? பெரும்புலையல் வாய்த்தவர் போல் வைத்திருக்கின்றது வான்கரும்பு பூஞ்சோலை.
பூஞ்சோலை.
ஏழண்டா திரவியத்தை பார்த்தா பார்த்தீங்களா?
ஆமையா.
ஏழண்டா திரவியத்தையும் களவெடுக்க வேண்டும் என்று அந்த பெருமுலையன் மனதிலே எண்ணம் கொள்கின்றான்.
சரி. ஆமா, நினப்பு வந்துருச்சு அவனுக்கு.
எப்படி
ஏன் திரவியத்தையை கரண்டு கொண்டு போய் மகளுக்கு போட்டா அடே அப்பா உச்சியிலிருந்து உள்ளாங்கால் வரைக்கும் தங்கமா போடலாமே
என்று என்ன செய்கின்றான்?
என்ன செய்யறான்?
பேய்களை வரவழைக்கின்றான்.
சரி, வரவழைத்து ஆமா
பேய்களை வரவழைத்து தண்டிகளை அலங்கரித்து ஏழையம் பாடிக்கொண்டு அந்த பேய்கள் எல்லாம் எங்கு வருகின்றது?
அந்த பூதங்கள் எங்கே வருது?
பகவதியாருடைய வாசலுக்கு வருகின்றது.
சரி.
பகவதியார் வாசலுக்கு வந்து ஈசான மூலையில் இருக்கக்கூடிய ஏழண்டா தெய்வத்தையும் எப்படி இருக்கிறது தெரியுமா?
ஆமா, எப்படி எப்படியா?
பூட்டையது உடைத்திட்டது, உடைத்திட்டது,
உடைத்திட்டது
உடைத்திட்டது,
உடைத்திட்டது
பொக்கிஷ பட்டியை திறந்திட்டது, திறந்திட்டது.
உடைத்திட்டது உடைத்திட்டது
ஆமா, உடைத்திட்டது.
தொக்கிட்டபடி தொக்கிட்டது தொக்கிட்டது.
ஏலம் பாடிக்கொண்டு
ஆமா, சொல்லி எப்படி சொல்லு?
ஏற்றதொரு பூதங்களும் மறுமுறையின் வாசலுக்கு வாசலுக்கு வருகின்றது.
வாசலுக்கு
பூதங்களும் பூதங்களும்
வாசலுக்கு வாசலுக்கு
அமையா வாசலுக்கு.
வருவதையா வருவதையா.
மூட்டைகள் உடைத்திட்டது.
பொக்கிஷ பெட்டியை தூக்கியதை.
களவெடுத்த நகைகளை எல்லாம் பெருமுளையின் கை கொடுத்தது பூதங்கள்.
ஆமா, பெருமொழி கொண்டு மொத்தமா கொடுத்துருச்சு.
அது மட்டுமல்ல, பெருமுளையின் பகவதியாரிடத்தில் லேசா எடுத்த முடியுமா?
வேற என்ன எடுக்க முடியாதுல்ல.
என்ன செய்கின்றான்?
என்ன
பகவதியாளுக்கு உச்ச தலைமுதல் உள்ளங்கால் வரைக்கும் 21 வகையான விலங்கை இடுகின்றான்.
போட்டா விலங்க போட்டா.
ஆமா, விலங்கையிட்டு அந்த நகைகள் எல்லாம் களவெடுத்து வருகின்றான்.
சரி.
அப்பதான் காடு சுத்தி வேலையாடி விட்டு மாயாண்டி சுடலை மாடன் தாயாரை பார்ப்பதற்காக வருகின்றார்.
ஆமா ஆமா ஆமா, வெள்ளிக்கிழமை வேட்டைக்கு போயிட்டாரு. அம்மா இங்க ஒத்தியில இருக்கா, அம்மால போய் பாப்போம்னு வேட்டை போயிட்டு வர்றாரு.
ஆமா, பார்த்தபோது என்ன நினைக்கின்றார்?
என்ன
அம்மா தாயே பகவதி, என்ன ஒரு நாளும் இல்லாத திருநாளா இப்ப 21 வகையான விலங்கு எல்லாம் போட்டிருக்க, என்ன காரணம்?
என்னம்மா என்ன இப்படி உனக்கு போட்டிருக்கு?
அம்மாவால வாய் திறக்க முடியல.
முடியல.
வாய் போட்டு கை போட்டு கால்கள் எல்லாம் விலங்கு போட்டிருக்கிறது.
ஐயோ விலங்கு போட்டான்.
பார்த்தா மாயாண்டி சுடலை. அவர் எங்க போயிட்டு வந்திருக்காரு?
சரி, எப்படி?
மையாரம் போயிட்டு வந்திருக்காரு.
ஆமா,
கையில இருக்கின்றது மையார சாம்பல். அதை தாயார் மீது ஊதி விட்டாரு.
ஆஹா, சபாஷ்.
உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையில் இருக்கக்கூடிய 21 வகையான விலங்கு முட்டா பொட்டா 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 போட்டு தெரியும்.
அடே அப்ப வேட்டு போட்ட மாதிரி டப்பு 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 டப்புன்னு போகுது.
அப்பதான் பகவதியார் சொல்றா, என் மகனே கண்மணியே, ஏற்றதொரு மாயாண்டி சுடலை மாடா.
ஏ சுடலை ஈசா
அதாவது களவெடுத்த கல்வனை அவன் பொல்லாத முறையப்பா போக வேண்டாம் கண்மணியே.
அப்படியா?
ஆமா, இது எப்படி சொல்றா தெரியுமா?
எதுக்குமா அப்படி சொல்ற? எப்படி?
வடநாடு போனவர்கள் வருவாருண்டு போவாருண்டு,
வருண்டி போவாருண்டி,
மேற்நாடு போனவர்கள் மேன்மை பெற்று வருவாருண்டு,
மேலே வெற்றி வருவாருண்டி,
நாடு போனவர்கள் நீதி பெற்று வருவாருண்டு,
வீட்டி வெற்றி வருவாருண்டி,
தென்னாடு போனவரை போனவரை மகனை திரும்பி வர பார்த்ததில்லை பார்த்ததில்லை.
என்னாடு போனவரி, என்னாடு போனவரை போனவரை
நாடு போனவரை மகனே
திரும்பி வர பார்த்ததில்லை பார்த்ததில்லை.
என் மகனே கண்மணியே, எந்த நாடு போனாலும் தென்னாடு போக வேண்டாம்.
ஆமா, வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பா.
பொல்லாத முறையடா, உன்னை சிவனுக்குள் பிடித்தடைத்து விடுவார்.
ஆமா, பிடிச்சு அடைச்சிருவான்.
அது மட்டும் கிடையாது, ஆடாத தெய்வங்கள் எதுவாக இருந்தாலும் ஆட்ட வைத்து பார்ப்பான்.
மோசமான கருப்பு ஆட வச்சு வேடிக்கை பார்ப்பான்.
ஆமா, மாயாண்டி சொல்ற சும்மா விடுவாரா?
விடுவாரா?
அம்மா தாயே பகவதி, களவெடுத்த கல்வனை கருவறுத்து நான் வருவேன், எனக்கு வாழ்த்தி வரம் விடமா வல்லையத்தை கைவிடம்மா
என்ன வருவே? போற்றி வரும் கொடு பொன் பிறம்பை கொடு.
என்று எவ்வளவோ சொன்ன போதும் பகவதியால் மறுத்தாள்.
சரி,
இரண்டு பேரும் சமரசமாகி அன்னையிடம் விடைபெற்று எங்கு வருகின்றார்?
இங்கே
பகவதியால் வாசல் கடந்து நத்தன் குழலூருக்கு வருகின்றார்.
ஆஹா அந்த புனலூருக்கு வந்து
அந்த சமயத்தில் பெரும்புலியிலும் பெரும்புலட்சியும் எங்கு வருகின்றார்கள்?
இங்க
தன் மகளுக்கு சடங்கு சாஸ்திரங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று சந்தைக்கு வருகின்றார்கள்.
ஆமா, சரி, இங்க
அப்ப எங்க இருக்கா? மாவுசங்கி பெண்குடியானவள் உப்பருக்கு மாளிகையின் மேல் நின்று கொண்டிருக்கின்றார்.
மாடியில இருக்கா?
உப்பருக்கு மாளிகைக்கு முன்பே பெரிய வட்டார களம்.
ஆமா,
பார்த்தார் மாயாண்டி சுடலை.
சரி,
இந்த மாவிசைக்கு பெண்ணாலை நாம் கண்டுகொள்ள வேண்டும் என்று சொல்லி என்ன செய்கின்றார்?
ஆமா, என்னையா
அப்படியே பாம்பாட்டி சித்தன் போல வேடமிடுகின்றார்.
வேடம் போடுறாரு.
1000 பாம்புகள் இருக்கின்றார்.
சரி, ஏகப்பட்ட பாம்பு, ஒரு பாம்பு ரெண்டு பாம்புன்னா பரவாயில்ல, 1008 வகையான பாம்பு.
என்னென்ன பாம்பு எடுக்காரு? சரி, எத்தனை பாம்புகளும் வேண்டாம் என்று சொல்லி
நமக்கு தேவை ஒரே ஒரு பாம்பு போதும்.
ஒரே ஒரு நல்ல பாம்பை மட்டும் கையில் எடுத்து நாகதாளி கூடையில் வைத்துக் கொண்டு தோள் மீது போட்டுக்கொண்டு அப்படியே வருகின்றார்.
வைத்துக் கொண்டு ஆமா,
எப்படி வரார் தெரியுமா?
எப்படி வர்றாரு?
1000 முழம் கம்பம் நட்டி கம்பத்தின் மேல் நின்று அழகாக பாம்பு விளையாட்டு காட்டுகின்றார்.
சரி, கம்பத்து மேல இருந்து கும்பத்தை சாத்தி எப்படி பாடுறாரு?
இப்படி பாடுறாரு தெரியுமா?
எப்படி?
நாலு தெருவதிலே நாலு கம்போ, நாலு தெருவதிலே நாலு கம்போ, நடுத்தருவதிலே பொண்ணு கம்போ,
நடுத்தருவதிலே நடுகம்போ, நடுத்தருவதிலே பொண்ணு கம்போ,
பொண்ணு கம்பத்தின் மீது பூவை சூடி பூபாலநாதனை போல் அடை பாம்பேடி.
ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, நீ ஆடு பாம்பே விளையாடு பாம்பே.
அத்தி மரத்தடியில் முட்டையிட்டு ஆவணக்காடலிலே குஞ்சி பொறித்து,
அத்தி மரத்தடியில் முட்டையிட்டு ஆவுரக்காததிலே குஞ்சி பொறித்து,
கொஞ்சி கிளி தேடி போனவாமே கூத்தாடித்தனை போல் அடை பாம்பே நீயாடுவான்.
ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, நீ ஆடு விளையாடு உறங்காது, நீ ஆடு பாம்பே விளையாடு பாம்பே.
குற்றமற்ற சிவனுக்கு குண்டலமானாய், குருதினு பாடினு புனைவியானாய்.
அது பாம்பே அழகுடனே வந்து அது பாம்பே,
தத்தை ஜடை பார்வதிக்கு கங்கணமானாய், நான் ஞானத்தானின்று வீளை ஆடுவாமே நீயா.
ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, நீ ஆடு பாம்பே விளையாடு பாம்பே.
அப்படியே அழகாக பாம்பு விளையாட்டு காட்டுகின்றார்.
ஆமா.
அங்கு இருக்கக்கூடிய சேடி பெண்கள் எல்லாம் உடனே மாவிசிக்காரை அழைக்கின்றார்கள்.
சரி.
அடியே மாவிசிக்கி, யாரா ஒரு தாத்தா பாம்பு விளையாட்டு காட்டுறாண்டி.
ஏக்கா என்னம்மா தாயே?
ஆமா, அது சும்மா காட்டல, 1000 முழம் கம்பத்து மேல இருந்து பாம்பு ஆட்டி ஆட்டி காட்டுதாண்டி.
அப்படியா தாயே? 1000 முழ கம்பத்திலிருந்து தாத்தா பாம்பாவா ஆட்டுறாரு?
ஆமாடி,
ஏக்க பாம்ப தாத்தா ஆட்டுறத நீ பார்த்தையா?
நான் பார்க்க போய் தாண்டி உன்ட்ட சொல்லுறேன்.
ஏ தாத்தா பாம்ப பார்த்தியாடி?
பாப்பமா ரெண்டு
ஏ வா போய் பாப்போம்.
என்று வாரிசைக்கு அழைத்து உப்பைக்கு மேலே நின்று அப்படி பாம்பு விளையாட்டை பார்த்தால் பார்த்தியா?
தாத்தா என்னமா தான் சபாசி.
அதாவது மாவுசக்தியினுடைய மூக்கில் அணிந்திருக்கக்கூடிய வயிறுக்கள் ஒளிவானது மாயாண்டியின் மீது அப்படி சலார் என்று விழுகிறது.
ஒளிவானது பளிச்சுன்னு.
பார்த்தார் மாயாண்டி சுடலை.
ஆமா, என்ன இது, இது நேரம் வரைக்கும் வராத ஒளிவு இப்ப திடீர்னு ஒரு ஒளிவு வருதே, நம்ம அம்மா மூக்குத்தி மாதிரி தெரியுதே என்று எழுந்து பார்க்கின்ற பொழுது அங்கு மாடியில் இருக்கக்கூடிய மாவுசிக்கு கண்டார்.
அடடா, அதானே, அதான். ஆமா,
பெரும்புலைய மகளை பார்த்தார் மாயாண்டி.
பெரும்புலை எங்க பார்த்தபோது என்ன செய்கின்றார்?
எப்படி
உடனே பாம்புகளை எல்லாம் தூரே விட்டுவிட்டு மிருகமும் என்ன ரூபம் எடுக்கின்றார் தெரியுமா?
எப்படி எப்படியா?
இறந்த கொள்ளும் ஆண்டி போல வேண்டும் என்று அப்படியே பிச்சையை வாங்கி விட்டு விட்டிருக்கின்றார்.
ஆமா, பிச்சைக்கார மாதிரி வேஷம் போட்டு வராரு.
எப்படி பிச்சை கேட்கிறாரு? எப்படி பிச்சை கேட்கிறார் தெரியுமா?
எப்படி?
அலிலை போலவே அங்கனும் நேரியே அரணடி வாதத்தை காணாத பாவிக்கு
வாதத்தை
ஏ அம்மம்மா மாவிசைக்கு வயிறு பசிக்கு உம்பி கொதிக்கு காதடைக்கு கொஞ்சம் அன்னம் போடம்மா மாவிசைக்கு இரணம் போடம்மா.
அன்னம் போடம்மா மாவுசைக்கு அமுது போடம்மா, தாயே அன்னம் போடம்மா மாவுசைக்கு அமுது போடம்மா.
தெக்கினை போலவே தேகத்தே நின்றுமே தேவனின் வாதத்தை காணாத பண்டாரோ. ஏ அம்மம்மா மாவிசைக்கு வயிறு பசிக்கு கும்பி கொதிக்கு கால்கடைக்கு கொஞ்சம் அன்னம் போடம்மா இருபத்திக்கு இரணம் போடம்மா. பக்கினை போலவே பறந்துமே தேடியே பகவானின் பாதத்தை காணாத பாவிக்கு.
காணாத ஆண்டிக்கு
ஏ அம்மம்மா மாவிசைக்கு வயிறு பசிக்கு கும்பி கொதிக்கு கால் கடைக்கு தலை சுத்துது கொஞ்சம் அன்னம் போடம்மா இருபத்துக்கு அமுது போடம்மா.
தாயே அன்னம் போடம்மா மாவுசைக்கு அமுது போடம்மா, அன்னம் போடம்மா மாவுசைக்கு அமுது போடம்மா.
பேத்தி பிச்சை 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 என்று பேயாண்டி பிச்சை வாங்கும் பண்டாரம் போல் ரூபம் கொண்டு இந்த மாவிசைக்கு வடக்கு வாசலுக்கு வரும்போது இவர் தெற்க போறாரு, இவர் தெற்கு வாசலுக்கு வரும்போது இவர் வடக்கு போறாரு.
ஆமா, இவர் அம்மா அம்மா பிச்சம்மா தாயே.
அப்படி பிச்சைமாவா ராபிச்சக்காரனா நீ
ஆமா, ராபிச்சக்கார ஓ கூட கொண்டாடி வந்து, ஓ கூட கொண்டாடி வந்து அப்புறம் ராவு 12 மணிக்கு மேல பிச்சை தான் எடுக்கணும்.
3 மணிக்கு வந்து பிச்சை கேட்டுக்கிட்டு இருக்க.
அம்மா பிச்சம்மா தாயே பிச்சை
மாவிசைக்கு பின்னாலே முன்னும் பின்னுமாக அப்படியே அறிவித்துக் கொண்டிருக்கிறார்.
அடைய வைக்காது.
அப்பதான் சொல்றார், அடே கிழட்டு பண்டாரம், என்னை யாருன்னு தெரியாமல் இப்படி முன்னும் பின்னும் மலை வைத்துக் கொண்டிருக்கின்றாயே, எதற்காக பிச்சை வாங்க வந்திருக்க?
பேத்தி பேத்தி மாவுசக்கி
என்ன
தாத்தா எதுக்கு வந்திருக்கேன்னு பார்த்தேன்.
எதுக்கு வந்திருக்க?
தாத்தா எதுக்கு வந்திருக்கேன்? தாத்தா பிச்சைக்க வந்தேன்.
கை வலிக்குது வாட்டி வீடியோ எடுத்து.
கோட்டி பய உள்ளே, கோட்டி பய உள்ளே, தாத்தா பிச்சைக்கு வரல.
பிச்சைக்கு நான் வரலையடி, பெண் கேட்டு வந்தேனடி,
அவன் கேட்டு வந்தேன் அடி
அண்ணமங்க வரலையடி வரலையடி, மாவுசக்கி நாயனாக வந்தேனடி வந்தேனடி வெட்டி
வரலையடி, வாங்க வரலையடி வரலையடி,
நல்ல மகளையடி
ஆகலாக வந்தேன் அடி வந்தேன் அடி. பேத்தி பேத்தி தாத்தா பிச்சைக்க வந்தேன்.
சொல்லு, வேற எதுக்கு வந்திருக்க?
தாத்தா ஒன்ன
நீ 5-6 மணி ஆக்கிடுவோம் போல.
பொண்ணு கேட்டு வந்திருக்கேன்.
ஐயா
தாத்தாவுக்கு உன் மேல எம்போட்டு நாளா ஒரு இது.
ஐயோ தாத்தா, உனக்கு தாடி நினைச்சு இப்படி தள்ளாடு வயசாச்சு, இப்படி கொஞ்சம் வயசு பொண்ணு மேல ஆசைப்படலாமா?
பேத்தி தாடி தாடி நரைச்சா என்ன?
தாடி நினைச்சு போச்சு ஏதாத்தா ஏதாத்தா ஏகலவா, உனக்கு தைரியம் கெட்டு போச்சு ஏதாத்தா ஏதாத்தா, தைரியம் கெட்டு போச்சு ஏதாத்தா.
தாடி நரைச்சதொரு கிழவா, கண்ணால கிழவா, கல்லு போல கிழவா, உன்னை பக்கத்தில வச்சு நாடு அளவா, உன்னை பக்கத்தில வச்சு நாடும் அளவா அளவா அளவா.
உனக்கு மீச நினைச்சு வச்சு ஏதாத்தா ஏதாத்தா ஏகலவா, உனக்கு வீரியம் கெட்டு போச்சு ஏதாத்தா ஏதாத்தா.
நரைத்ததொரு கிழவா, கண்ணால கிழவா, கல்லு போல கிழவா, உன்னை பக்கத்தில வச்சு வச்சு அளவா.
இப்படி ஆமாய்யா, அதைத்தான் செய்யணும் போல.
பேத்தி தாத்தாவை கல்யாணம் முடிச்சின்னா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சு பக்கத்தூருக்கு ஜோடியா போனோம்னா பொம்பளை புள்ளைய இடிச்சுக்கிட்டு கிடக்கும்.
என்ன போனா அப்படியா?
சோடி பொறுத்த என்னமா இருக்கு.
ஐயோ கிழவா, நீ மட்டும் என்ன பொண்ணு கேட்டு வந்த செய்தி எங்க தகப்பன் தெரிஞ்சான்னு வச்சுக்கோயேன், உன்னை ஈயாக இருந்தாலும் உன்னை இருதுண்டமாக்கி விடுவான்,
அந்த உங்க அப்பைய மாமே யாரு? உங்க அப்பைய மாமனா?
காகமாக பறந்தாலும் கண்டதுண்டமாக்கி விடுவான்.
உங்க அப்பைய மாமன் பெரும்புலை.
மாமன் பெரும் புலையன் வருவான், இப்போ வருவான், அவள் மகளை மனம் முடித்து தருவான், அவள் மகளை மனம் முடித்து தருவான்.
என் மாமன் பெருமுறையில் வருவார், இப்போ வருவார், மகனை கை பிடித்து தருவான், எனக்கு மகனை கை பிடித்து தருவான் தருவான் தருவான். உன்னை தாத்தாவுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுப்பான். நம்ம ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் நைட்டு கொண்டாடலாம்.
ஏய்,
கல்யாணம் முடிச்சா அதான் நடக்கும்.
சொல்லிட்டு அது வாஸ்தவம் தான்.
நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம் பேத்தி.
அப்படியா?
தாத்தாவுக்கு உன்னை எனக்குன்னு அந்த காலத்துல எழுதி வச்சிட்டாங்க. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சு சந்தோஷமா இருப்போம். நம்ம ரெண்டு பேரும் போனா பொம்பளை எப்படி பேசுவா?
எப்படி சொல்லுவாங்க?
அந்த போது வரும் சோடி புறா,
கிழட்டு பையன் கொண்டாட்டின்னு என்ன வைவாங்க.
அந்த போது வரும் லவ் பேர்ட்ஸ் அப்படின்னு பெருமையா இடிச்சுக்கிட்டு கிடப்பா பேசிக்கிட்டு.
லவ் பேர்ட்ஸா? அப்படியா?
ஆமா பேத்தி, பேத்தி நேரம் ஆகுது, சீக்கிரம் போவோம்.
இங்க வா, அது இதெல்லாம் பேசாத. உன்னை கல்யாணம் முடிக்காட்டாலும் பரவாயில்ல, உங்க அப்பனுக்காக எனக்கு காராம்பசு பால் கறந்துக்கிட்டு இருக்கியே, அந்த அலமாரியில வச்சிருக்க பாத்தியா?
சரி, மணி 3 மணி ஆச்சு. யாரு?
அதை எடுத்துட்டு வா.
ஆமா, யாரு? பாலா?
ஆமா.
உன் முகரையில பால் கொடுத்தா எப்படி இருக்கும்? பால் வேணுமாம்ல பால். எங்க அப்பானுக்கு பால் வச்சது உனக்கு எப்படி தெரியும்னு தெரியலையே சண்டாளா. அட பாவி.
அடியே மாம்சக்கி, என்னை கிழட்டு பண்டாரம் ஆண்டி பண்டாரம் என்று சொன்ன காரணத்தால் இன்னி எண்ணி 8 நாளைக்குள்ளே உன்னை தற்புடன் கற்பழிப்பேன் என்று மார்புகத்தி சபதம் செய்து மாயாண்டி சொல்லையானவர் அப்படியே வளைந்தார்.
தாத்தா. ஆமா. ஆமா, மாயமாக மறைந்தார்.
பெரும்பலையிலும் பெரும்.